Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்டு எலிவேஷனுங்க, எக்ஸ்டீரியர் வியூவுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் எழும்பிசங்கா பாளையத்தில் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா 20 அடி அகலமும் 40 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஹாலுங்க. ஹால்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுனா லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க ஹால்லையே. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்க லாப்ட்டு, கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. 2 in 1 பெரிய விண்டோ வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா மகாமக குளம், கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜு எல்லாமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, பூஜை யூனிட்டு, டவுன் சைட்லேயும் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, வாலில் டைல்ஸு, வாஷ் பேசனு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸுங்க.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஏரியாங்க இது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது பாத்துங்க. பாத்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.